எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் கோபிநாத், சென்னை லயோலா காலேஜில் எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுறேன். டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் எம்பவர்மெண்ட் ப்ரோக்ராம் டீப்ல இருந்து இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சி பாதைகள் ஆயிரம்ன்றதுக்கு என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு நாள் முழுக்க அரசு பள்ளி மாணவர் கூட செலவிட்டது வந்து உண்மையிலே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அடுத்து ப்ளஸ் டூக்கு அப்புறமா தங்களோட கரியர் கைடன்ஸ்ல என்ன பண்ணணுங்கிறதுக்கு ஒன்பது பேனலிஸ்ட் கொண்டக்கூடிய எக்ஸ்பர்ட் பீப்புள் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணாங்க. நானுமே இதுல நிறைய கத்துக்கிட்டு ஸ்டூடெண்ட்ஸும் கத்துருப்பாங்கன்றத நம்புறேன். ஃபியூச்சர்ல இந்த ப்ரோக்ராம் ஒரு நாளைக்கு மட்டும் இல்லாம ரெண்டு நாள்ல அரசோட ஸ்காலர்ஷிப் என்னெல்லாம் அவைலபிளா இருக்கு, அவங்க மேல படிக்கிறதுக்கு என்ன வகையான எம்பவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எல்லாம் கவர்மெண்ட் வச்சு சேர்த்து கிளப் பண்ணி பண்ணோம் அப்படின்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸோட ஆஸ்பிரேஷன்ஸ் இன்னும் கொஞ்சம் அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த டீப்புக்கும் நாகப்பட்டினம் கலெக்டரேட்டுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
வணக்கம், என் பேர் கற்பகம். நான் வந்து சென்னையிலேருந்து இன்னைக்கு நாகப்பட்டினம் வந்து இந்த DEEP district education and empowerment ப்ரோக்ராம்காக என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து இந்த லெவன்த்து டுவெல்த்து படிக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு அவங்க படித்து முடிச்சப்புறம் என்ன மாதிரியான ஒரு துறையை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு கலந்துரையாடல் மாதிரியும் நம்ம ஒரு விழிப்புணர்வு அவேர்னஸ் அவங்க கிட்ட கிரியேட் பண்ணவும் கூப்பிட்டுருந்தாங்க. இந்த வாய்ப்பை தந்த டீப் அவங்களுக்கும் மற்றும் இந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவருக்கும் மிஸ்டர் ஆகாஷ் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிஞ்சு தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு இந்த ஃபுல் டே வந்து இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் சில்ட்ரன், நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூல் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்ல படிக்கிற பல்வேறு கிராமங்கள்ல வந்திருந்த அவங்க பெற்றோர்களும் அவங்க மாணவர்களோட பெற்றோர்களும் டீ ஆசிரியர்களும் எல்லாரும் ரொம்ப பொறுமையா நம்ம சொன்ன எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டாங்க. எங்களுக்கு நாள் ரொம்ப அருமையா இருந்தது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லா இடத்துலயும் நிறைய நடந்தா மாணவர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு மட்டும் இல்லாம பல டிஸ்ட்ரிக்ட்ல இதை ஒரு முன்மாதிரியா எடுத்து செஞ்சாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆஹ் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை, இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த டீப் அவர்களுக்கும் திரு ஆகாஷ் சார் அவர்களுக்கும் இதை ஏற்பாடு பண்ணி கொடுத்த டீப் நிறுவனத்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.